வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று வாங்க பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. கடந்த சில நாட்களாக சீரியலில் அவ்வளவாக ஹீரோ அன்புவை காட்டாதது ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. எப்போதுமே ஆனந்திக்கு நடக்கும் பிரச்சனையை அன்பு மற்றும் மகேஷ் இருவரும் இணைந்து தீர்த்து வைப்பது போலதான் காட்சிகள் நகரும். ஆனால் இந்த முறை ஆனந்தியின் தோழி காயத்ரிக்கு பிரச்சனை வருவது போல் காட்டப்பட்டிருக்கிறது. காயத்ரியை மிரட்டி பணம் வாங்கி கொண்டிருந்தவன் தற்போது காயத்ரியை கடத்தி வைத்திருக்கிறான். காயத்ரி ஆனந்தி நினைத்தால் மட்டும்தான் நம்மை காப்பாற்ற முடியும் என்று எப்படியோ அவள் இருக்கும் லொகேஷனை ஆனந்திக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறாள். ஆனந்திக்கு முதலில் எதற்காக காயத்ரி இதை அனுப்பி வைத்திருக்கிறார் என்று புரியவில்லை. ஜெயந்தி மற்றும் சௌசவுடன் ஹோட்டலுக்கு சாப்பிட செல்கிறாள். அது காயத்ரியை கடத்தி வைத்திருப்பவன் இன்னொரு பெண்ணை மிரட்டி கொண்டிருக்கிறான். இந்த சம்பவத்தை ரொம்ப நேராக பார்த்து கொண்டிருந்த ஆனந்தி அவன் வெளியில் சென்றிருக்க நேரத்தில் அந்த பெண்ணிடம் என்ன நடந்தது என விசாரிக்கிறாள். அந்த பெண் முழுசாக தன்னுடைய பிரச்சனையை சொல்லி முடிப்பதற்குள் அவன் அந்த இடத்துக்கு வந்து விடுகிறான். அது மட்டும் இல்லாமல் இது எங்களுக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனை, நீ யார் அதை கேட்பதற்கு என ஆனந்தியை முறைத்துவிட்டு அந்த பெண்ணை அழைத்து கொண்டு போய் விடுகிறான். ஆனந்திக்கு இது ஏதோ தப்பாக தெரிவதால் அவனுடைய வண்டியை ஃபாலோ பண்ணி கொண்டு செல்கிறான். அதே நேரத்தில் பெண்களை கடத்தி வைத்திருக்கும் இடத்துக்கு வந்த அவன் உடனடியாக அவர்களை எல்லாம் காரில் ஏற்றிக்கொண்டு வேறு இடத்துக்கு செல்ல திட்டம் போடுகிறான். அவன் இருக்கும் வண்டிக்கு பின்னால் ஆனந்தி போன ஆட்டோவும் நிற்கின்றது. கண்டிப்பாக அந்த கூட்டத்தோட காயத்ரியும் வெளியில் வர வாய்ப்பு இருக்கிறது. காயத்ரி பார்த்தால் எப்படியும் அவளை காப்பாற்ற முயற்சி எடுப்பாள். என்னதான் ஆனந்தி சிங்கப்பெண் என்றாலும் அவளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் காப்பாற்ற அன்பு மற்றும் மகேஷ் தான் வர வேண்டும். இந்த முறை ஆனந்தியின் தோழி காயத்ரியை காப்பாற்ற அன்பு வருகிறானா அல்லது மகேஷ் வருகிறானா என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.